சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய செய்திகள். சூரிச் கண்டோனில் நாய்க்கடிக்கு உள்ளானவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. சூரிச் கண்டோனில் நாய்க்கடிக்கு உள்ளாகுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. கடந்த ஆண்டை விட 2023 இல் சூரிச் மாகாணத்தில் நாய்கள் கணிசமான அளவு மக்கள் மற்றும் பிற விலங்குகளை கடித்துள்ளன. சூரிச் மாகாணத்தின் கால்நடை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட வருடாந்திர அறிக்கையின்படி அதிகரிப்புக்கு வெளிப்படையான காரணம் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளது. மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள் மற்றும் காவல்துறை மற்றும் தனிநபர்களின் முறைப்பாடுகளின்படி 2023 இல் சுமார் 24% கூடுதல் அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. நாய்கடி தொடர்பாக கால்நடை அலுவலகம் 1661 அறிக்கைகளை கணக்கிட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மனிதர்களை கடித்த சம்பவம் தொடர்பாக 839 வழக்குகள் பதிவாகியுள்ளன. மற்ற நாய்கள் அல்லது பிற விலங்குகளை கடித்தது தொடர்பாக 673 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டில் சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவில் முன்னணியில் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு, அதாவது 32% ஊழியர்கள் தங்கள் வேலைகளில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதாக கூறுகிறார்கள். இது ஐரோப்பிய சராசரியான 23% விட அதிகமான எண்ணிக்கையாகும். செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் நிதிச் சேவை துறைகளில் மிகவும் அதிகமாக உள்ளது. மைக்கேல் பேஜ் என்ற ஆட்சேர்ப்பு நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு புதிய கணக்கெடுப்பில் இத்தகவல்கள் தெரியவந்துள்ளது. மொத்தத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள 69% பணியாளர்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது அவர்களின் தொழில் வாழ்க்கையை சாதகமாக மாற்றும் எனவும் புதிய விடயங்களுக்கு ஏற்ப உதவுவதோடு உற்பத்தி திறனை மேம்படுத்தும் என்றும் நம்புகிறார்கள் என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து ஆய்வாளர்கள் புதிய வகை சாக்லேட் ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும் உற்பத்தி திறனை கொண்டதுமான புதிய சாக்லேட் ஒன்று இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மத்திய தொழில்நுட்ப நிர்வாகத்தின் ஆய்வாளர்களினால் இந்த புதிய சாக்லேட் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சாக்லேட்டில் வழமையாக பயன்படுத்தப்படும் சீனிக்கு பதிலாக கொக்கோ பழத்தினுடைய சில பகுதிகள் இந்த சாக்லேட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கொக்கோ பழத்தினுடைய தோல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் இந்த புதிய வகை சாக்லேட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் குவிக்கப்படும் 4000 இராணுவ வீரர்கள். சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள உக்ரைன் சமாதான மாநாட்டிற்கு சுமார் 4000 சுவிஸ் இராணுவத்தினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். சுவிட்சர்லாந்தின் நிட்வால்டன் கண்டோனின் புர்ஜன்ஸ்டுக் நட்சத்திர ஹோட்டலில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இராணுவத்தினரை கடமையில் ஈடுபடுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. 2000த்திற்கும் மேற்பட்ட படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த வேண்டுமாயின் நாடாளுமன்றின் அனுமதியை பெற்றுக் கொள்ள வேண்டியது அவசியமானதாகும். எனினும் போதியளவு கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் அமைச்சரவையின் அனுமதியுடன் படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எதிர்வரும் ஜூன் மாதம் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. சுவிட்சர்லாந்தில் காப்புறுதி கட்டணங்கள் அதிகரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டிலும் காப்புறுதி கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அடுத்த 2025ஆம் ஆண்டிலும் கட்டண அதிகரிப்பு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காப்புறுதி கட்டணங்கள் 6 வீதத்தினால் உயர்வடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில பிராந்தியங்களில் அடிப்படை காப்புறுதி கட்டணங்கள் சராசரியாக 10 வீதத்தினால் உயர்த்தப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் காப்புறுதி கட்டணங்கள் சராசரியாக 8.7 வீதத்தினால் உயர்த்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சுகாதார செலவுகள் தொடர்ச்சியாக உயர்வடைந்து செல்லும் பின்னணியில் இவ்வாறு காப்புறுதி கட்டணங்களில் அதிகரிப்பு பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் சிறைச்சாலை ஒன்றை மூடிவிடுமாறு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஜூரா கண்டோனில் அமைந்துள்ள புருன்ட்ருட் சிறைச்சாலையை இவ்வாறு மூடிவிடுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சித்திரவதைகளுக்கு எதிரான தேசிய ஆணைக்குழு இந்த பரிந்துரையை செய்துள்ளது. இந்த சிறைச்சாலையின் நிலைமைகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மனித உரிமை பிரகடனங்களுக்கு முரணானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கைதிகள் மோசமாக நடத்தப்படுவதாகவும் கைதிகள் சித்திரவதை செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. சிறைச்சாலையில் போதியளவு பகல் நேர வெளிச்சம் கிடைக்கப் பெறுவதில்லை எனவும் காற்றோட்டம் கிடையாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சுவிஸில் நிதி மோசடி சம்பவங்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் நிதிசார் மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 2023ஆம் ஆண்டில் அதிகளவான மோசடி சம்பவங்கள் மற்றும் நிதிசார் பிணக்குகள் பதிவாகியுள்ளன. சுவிட்சர்லாந்து வங்கியியல் குறைகேள் அதிகாரி அலுவலகம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முதலீடுகளில் ஏற்பட்ட நிதி நட்டங்கள் தொடர்பிலான பல்வேறு பிணக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டில் இவ்வாறான 2360 பிணக்குகள் குறித்து அலுவலகத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது கடந்த ஆண்டை விடவும் 18% அதிகரிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வங்கிக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையிலான பல்வேறு பிணக்குகளுக்கு குறைகேள் அதிகாரி அலுவலகம் தீர்வு வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோசடியாளர்கள் பல்வேறு நூதனமான வழிமுறைகளை பயன்படுத்தி நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட ஆபாச வீடியோ வைரல். பிரபல ஆபாச இணையதளம் ஒன்றில் சுவிட்சர்லாந்தின் பிரபல பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட ஆபாச வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருவதாக சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் குறித்து வீடியோ எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி மேலும் தெரிய வருகையில், தற்போது வடமேற்கு சுவிட்சர்லாந்தின் பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே குறித்த ஆபாச வீடியோ பரவி வருகிறது. ஆண்களின் கழிப்பறையில் ஒரு பெண் ஒரு ஆணுடன் உடலுறவு கொள்வதை குறித்து காணொளி காட்டுகிறது. இது பற்றி தற்போது பல்கலைக்கழக நிர்வாகம் சட்ட நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. ஆபாச வீடியோவில் இருக்கும் பெண் ஒரு ஆபாச நடிகையாக பலராலும் அறியப்பட்ட ஒரு நட்சத்திரம் எனவும் அவர் எப்படி பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அனுமதியின்றி நுழைந்தார் என்பது தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. எனினும் வீடியோவில் இருக்கும் ஆண் யார் என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மேலும் வீடியோ யாரால் எடுக்கப்பட்டது, அங்குள்ள மாணவர்களால் எடுக்கப்பட்டதா என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனினும் குறித்த ஆபாச நடிகை இது பற்றி இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வேலையிடங்களில் மன அழுத்தத்திற்கு உள்ளாவோர் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் கிட்டத்தட்ட 4 பேரில் ஒருவர் வேலையில் அழுத்தத்தை உணர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி சுவிட்சர்லாந்தில் வேலையில் மன அழுத்தத்திற்கு உள்ளானவர்களின் விகிதம் 10 ஆண்டுகளில் 5% அதிகரித்துள்ளது. இந்த நாட்டில் 23% மக்கள் வேலையில் அழுத்தத்தை உணர்ந்துள்ளனர்.
2022ஆம் ஆண்டில் வேலை செய்யும் பெண்களில் 25% மற்றும் வேலை செய்யும் ஆண்களில் 21% பேர் தங்கள் பணியிடத்தில் மன அழுத்தத்தை அனுபவிப்பதாக கூறியுள்ளனர். 2012 முதல் 2022 வரையிலான ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட தரவுகளில் அடிப்படையில் மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்து எல்லை நாடுகளில் பொருட்கள் கொள்வனவு செய்வது தொடர்பாக வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர்கள் அண்டை நாடுகளில் ஷாப்பிங் செய்யும் போது நிறைய சேமிக்க முடியும் என்பது பொதுவான நம்பிக்கை. ஆனால் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தின் நுகர்வோர் கூட்டமைப்பின் புதிய பகுப்பாய்வு இது அவசியமில்லை என்று கண்டறிந்துள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்சின் எல்லைப் பகுதிகளில் உள்ள பல்வேறு கடைகளில் ஷாப்பிங் செய்த பிறகு இரு நாடுகளிலும் வாங்கப்பட்ட அடிப்படை தேவைகளுக்கான விலை வேறுபாடுகள் மிக குறைந்தவை என்று நுகர்வோர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. உண்மையில் நுகர்வோர் கூட்டமைப்பின் புதிய பகுப்பாய்வின்படி டாய்லெட் பேப்பர், சோப்பு மற்றும் பாத்திரங்களை கழுவும் திரவம் போன்ற உணவு அல்லாத பொருட்கள் பிரான்சை விட சுவிட்சர்லாந்தில் குறைவாகவே விலை இருப்பதாக கண்டறியப்பட்டது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிட்சர்லாந்தின் இன்றைய முக்கிய செய்திகள். மேலும் பல கண்டோன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள்.